போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய வெற்றி நமதே உறவுகளுக்கு வணக்கம். இன்று college TRB, PGTRB இரண்டிற்கும் பயன்படக்கூடிய வகையில் அமைந்திருக்கக்கூடிய இலக்கண பகுதியில் நன்னூல் PGTRB புதிய பாடத்திட்டத்தில் இயல் ஏழு இலக்கண பகுதி, அதில் இருக்கக்கூடிய நன்னூலிலிருந்து ஒரு குறிப்பிட்ட வினாக்கள் பாயிரவியலில் தொடக்கமாக சில வினாக்களை பார்க்கலாம். அருங்கலை வினோதன் அமராபரணன், இதில் அமராபரணன் யார்? இந்த வரி வந்து நம்முடைய தொடக்கத்தில் உள்ள பாடலில் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது கடவுள் வணக்க பா பாயிரம் சொல்லலாம், பதிகத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய வரிதான் அமராபரணன். சீயங்கங்கன், தொல்காப்பிய கடலை சுருக்கி தருக என்றவர் சீயங்கங்கன். மான்பொருள் முழுவதும் என்பது எதை குறிக்கும்? மான்பொருள் அறம், பொருள், இன்பம் இந்த மூன்றையும் குறிக்கக்கூடியதாக இருக்கிறதா மான்பொருள் அப்படிங்கிறது. பொது பாயிரத்தில் குறிப்பிடப்படும் இலக்கணங்களில் நன்னூல் சிறப்பு பாயிரத்தில் உள்ள இலக்கணங்கள் எத்தனை? பதினொன்று இலக்கணங்களை கூறுகிறது. ஆக்கியோன் பெயர், வழி, எல்லை, நூற்பெயர், யாப்பு, நுதலிய பொருள், கேட்போர் பயன், காலம், களம், காரணம். இதெல்லாம் இந்த நூற்பா. ஆக்கியோன் பெயரே, வழியே, எல்லை, நூற்பெயர் யாப்பே, நுதலிய பொருளே, கேட்போர் பயனோடு ஆயன் பொருளும் வாய்ப்பக் காட்டல் பாயிரத்து இயல்பே. இது நூற்பா. தன்னால் உரைக்கப்படும் ஒரு நூலுக்கு மாத்திரமே உரியதன்றி எல்லா நூன்முகத்திற்கும் உரைக்கத்தக்கது அப்படின்னா பொது பாயிரம். இதில் நன்னூல் பார்த்தீங்க அப்படின்னா நன்னூலில் மதம் ஏழு வகை மதம், ஏழு வகை மதம், முப்பத்தி ரெண்டு உத்தி, பத்து வகை அழகு, பத்து வகை குற்றம், இதை பற்றியெல்லாம் கூறுகிறது. அதில் தா அனாட்டி தனாது நெருப்பே, இருவர் மாறுகோள் ஒருதலை துணிவே, இந்த இரண்டும் எதில் வருகிறதுனா மதத்தில் வரக்கூடியது. தான் எடுத்து மொழிதல், பிறர் கோட்கூறல், சொற்பொருள் விரித்தல், இவையெல்லாம் உத்தியில் வரக்கூடியது. முப்பத்தி ரெண்டு வகை உத்தியில் உள்ளது. முறையின் வைப்பே உலகம் மலையாமை, இது எதில் வருகிறதுனா அழகு இதில் வருகிறது. சொல் வலிமை, பொருள் வலிமை, நுண்பொருள் சிறந்து வருவது எது அப்படின்னா சூத்திரம். சொல் வலிமை, பொருள் வலிமை, நுண்பொருள் இதெல்லாம் சிறந்து விளங்கக்கூடியது சூத்திரம் அப்படிங்கிறது. பல்திற பொருளையும் ஒருங்கு திரட்டி கூறுவதுனா பிண்ட சூத்திரம். பாயிரத்தினுடைய பெயர்கள் ஏழு. முகவுரை, முகவுரை, பதிகம், அணிந்துரை, நூன்முகம், புறவுரை, தந்துரை, புனைந்துரை. அதில் முகவுரை அப்படிங்கிறது நூற்கு முன் சொல்லப்படுவது, நூலின் முன் சொல்லப்படுவது.
பதிகம் பொதுப்பாயிரம் ஐந்து, சிறப்பு பாயிரம் பதினைந்தையும் தொகுத்து சொல்வது தான் பதிகம். அணிந்துரை நூலின் பெருமை முதலியவற்றை அழகுபடுத்தி கூறுவது. நூன்முகம் முகவுரை போல நூலின் முகத்தில் உரைக்கப்படுவது. புறவுரை நூல் கூறுகின்ற பொருள் அல்லாதவற்றை புறத்தே கூறுவது புறவுரை. தந்துரை நூலில் சொல்லாதவற்றை பிறர் தந்து உரைப்பது. புனைந்துரை நூல் கூறாதவற்றை புனைந்து உரைத்து கூறுவது, சிறப்பிப்பது தான் புனைந்துரை. முகவுரை, பதிகம், அணிந்துரை, நூன்முகம், புறவுரை, தந்துரை, புனைந்துரை, பாயிரம். இது நூற்பா. பாயிரத்தின் வகை இரண்டு, பொது பாயிரம், சிறப்பு பாயிரம். பாயிரம் பொது சிறப்பென விருபாற்றே. இது நூற்பா. பொது பாயிரம் கூறுவது எத்தனை அப்படின்னா ஐந்து. அது என்னென்னலாம்னா நூல், நுவல்வோன், நுவலும் திறன், கொள்வோன், கோடல் கூற்றாம். நூல் அப்படின்னா நூலின் இலக்கணத்தை சொல்கிறது. நுவல்வோன் நூலை கற்பிக்கும் ஆசிரியர் இலக்கணம் கூறுவது. நுவலும் திறன் அப்படின்னா ஆசிரியர் மாணவருக்கு பாடம் சொல்லும் முறை. கொள்வோன் அப்படின்னா கற்கும் மாணாக்கர், கொள்வோன் ஆசிரியரிடமிருந்து பெற்றுக்கொள்பவன். கோடல் கூற்றாம் மாணவர் க பாடம் கேட்கும் முறை. இது எல்லாத்தையும் கூறுறது தான் பொதுப்பாயிரம். இந்த ஐந்தையும். நூல் வகை, நன்னூல் கூறும் நூல் வகை மூன்று. நூற்பா முதல் வழி சார்பென நூல் மூன்று ஆகும். அடுத்ததாக முதல் நூல். முதல் நூல் அப்படிங்கிறது வினையின் நீங்கி விளங்கிய அறிவின் முனைவன் கண்டது முதல் நூல் ஆகும். இது முதல் நூலுக்கான நூற்பா. அடுத்து வழிநூல். முன்னோர் நூலின் முடிபெறும் கொத்து பின்னோன் வேண்டும் விகற்பம் கூறி. இதில் ஞாபகம் வைத்துக்கொள்வதற்கு என்ன அப்படின்னா அறிவின் முனைவன், அறிவில் சிறந்தவர், அறிவின் முனைவன், முனைவன் அப்படிங்கிறத முதல் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு சொல்கிறது. அதுக்கப்புறம் முன்னோர் நூ நூலின், முன்னோர் நூல், முன்னாடி ஒருத்தவங்க சொன்ன நூல், அப்போ அதை பின்பற்றி முன்னோர் வழி நடப்பது நமது மரபு. அப்போ முன்னோர் அப்படிங்கிறது பின்னோன், இந்த இரண்டு வார்த்தையும் வைத்து வழிநூலுக்கான நூற்பாவாக நாம் ஞாபகத்தில் வைத்து கொள்ளலாம். சார்பு நூல், இருவர் நூறுக்கு ரெண்டு நூல் வந்தாச்சு. என்னென்னா முதல் நூல் வந்தாச்சு, வழிநூல் வந்தாச்சு. இந்த இரண்டு நூலுக்கும் ஒரு சிறை தொடங்கி திரிபு வேறுடையது புடை நூலாகும். ஒரு சீரை வந்து கொஞ்சம் திரிபு, கொஞ்சம் மாற்றமாக அமைத்து வருவது. அதில் இருந்த கொஞ்சம் கருத்துக்களை ரெண்டு நூல்லையும் வந்து எடுத்திருப்பாங்க. ஆனால் அதிலிருந்து கொஞ்சம் வேறுபாடு, திரிபு உடையதாக மாற்றமுடையதாக அமைவது புடை நூலாகும். நாற்பொருள் பயன் எல்லாம் அறம்பொருள் இன்பம் வீடடைதல் நூல் பயனே. நூலின் பயன் என்ன அப்படின்னா இந்த நாற்பொருளையும் கூறக்கூடியது தான். இது வந்து நூற்பா. மதம் பத்து, குட் மதம் ஏழு, குற்றம் பத்து, அழகு பத்து, உத்தி முப்பத்தி ரெண்டு. அடுத்து தந்திரம். தந்திரம் அப்படின்னா நூல் என்கிற பொருள், உத்தி அப்படின்னா பொருத்தம். நூல் பொருத்தம் உரைப்பதே தந்திர உத்தியாகும்.
ஓத்து அப்படின்னா இயல். நேரின மணியை நிழல்பட வைத்தாங்கு ஓரின பொருளை ஒரு வழி வைப்ப தோத்தன மொழிப, அதாவது ஓத்தன மொழிப. உயர்மொழி புலவர். நேரின மணியா நேராக அப்படியே நினைச்சிருது வரிசைப்படியாக கோர்த்து வைக்கக்கூடியது தான் ஓத்து. ஒழுங்குபட அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு படிக்கலாம். அடுத்து படலம். படலம் அப்படிங்கிறத அதிகாரம்னு சொல்லலாம், விரை விரை விரவுதல்னு சொல்லலாம், கலத்தல் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நெறியின்றி விரவிய பொருளால், ஒரு நெறி இல்லாமல் விரவிய பொருளால் பல விஷயங்களும் கலந்து வரக்கூடியது தான் படலம். அடுத்து சில்வகை எழுத்தில் பல்வகை பொருளை செவ்வ நாடிய செறிந்தினிது விளக்கும் திட்ப நுட்பம் சிறந்தன சூத்திரம். சூத்திரம் அப்படிங்கிறது சில்வகை எழுத்தல், குறைவான சொற்களை வைத்து பல வகை பொருளை தெளிவாக செறிவாக விளக்குவது தான் சூத்திரத்தினுடைய திட்ப நுட்பமாக தெளிவாக உறுதியாக விளக்கக்கூடியது சூத்திரத்தின் இயல்பு. இது சூத்திரத்திற்கான நூற்பா. சூத்திர நிலைகள் எத்தனை அப்படின்னு பார்த்தோன்னா நான்கு. ஆற்றொழுக்கு, அரிமா நோக்கு, தவளை பாய்ச்சல், பருந்தின் வீழ்ச்சி சூ சூத்திரத்தினுடைய நிலைகள். நன்னூலின் காலம் அப்படின்னு பார்த்தோன்னா பொது ஆண்டு காலம் பதிமூன்றாம் நூற்றாண்டு. நன்னூலில் உள்ள அதிகாரங்கள் இரண்டு, எழுத்து, சொல். அடுத்து நன்னூல் எழுத்ததிகாரத்தில் உள்ள இயல்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தோன்னா ஐந்து. எழுத்தியல், பதவியல், உயிரீற்று புணரியல், மெய்யீற்று புணரியல், உருபு புணரியல். அடுத்ததாக சொல்லதிகாரம். சொல்லதிகாரத்தில் இருக்கும் இயல்கள் ஐந்து. பெயரியல், வினையியல், பொதுவியல், இடையியல், உரியியல். அடுத்து எட்டாம் தீர்த்தங்கரரான சந்திரபிரபாவின் கோவில் எங்கு உள்ளது அப்படின்னா ஈரோடு மாவட்டம் மேட்டுப்புதூர். இந்த சந்திரபிரபாவுக்கும் இங்கே என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தோன்னா சந்திரபிரபா அவருடைய அந்த கோவிலில் தான் நம்மளுடைய ஆசிரியர் நன்னூலின் ஆசிரியரான பவனந்தியாரின் உருவ சிற்பம் அங்கு இருக்கிறது. அப்போ பவனந்தியாரின் உருவ சிற்பம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஈரோடு மாவட்டம் மேட்டுப்புதூர். அவருக்குன்னு தனியாக ஆலயம் இல்லை. ஆனால் சந்திரபிரபா எட்டாம் தீர்த்தங்கரரான சந்திரபிரபா இவருடைய ஆலயத்தில் இவருக்கு சிற்பம் நிறுவப்பட்டுள்ளது. இது போன்று தொடர்ந்து காணொளிகளை காணலாம். இந்த காணொலியை இப்போ தான் நீங்கள் முதல்ல அந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிருங்கள். தொடர்ந்து இது போன்ற வினாக்கள் அடுத்தடுத்த கா பதிவுகளில் பார்க்கலாம். நன்றி.